T K V Rajas ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தேவேந்திர சேனா இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு ராஜ்பாண்டியன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சகோதரி. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா. தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல பதற்றமான சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு.
ம்
அதற்கான அடிப்படை காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க ஐயா நீங்க?
ம் அதாவது தென் தமிழகத்தில் இன்று நேற்றல்ல, நூற்றாண்டுகளாக, ஒரு இன்னும் உறுதியாக சொல்ல போனால் ஒரு ஏழு நூற்றாண்டுகளாக இங்க பதட்டமா தான் இருக்குது. ஏனென்றால்
ம்
தமிழர்களுடைய ஆட்சி என்றைக்கு வீழ்ச்சி அடைந்ததோ அன்றிலிருந்தே இங்க வந்து தென் தமிழகத்தை பொறுத்தவரை இங்கு வந்து ஒரு அந்நியர்களுடைய ஆட்சியை நிலைப்படுத்துவதற்கான வேலைகள் நடந்தது. அதை எதிர்த்து கொண்டு இங்க பூர்வக்குடி தமிழர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தினுடைய விளைவு தான் இன்றைய வரைக்கும் வந்து நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது. இது ஒரு சாதி ரீதியாக அடக்குமுறை என்று இன்றைக்கு நம்ம வந்து பாக்குறோம். ஆனால் இதை தாண்டி தமிழர்களுடைய ஆட்சி அதிகாரம் வீழ்த்தப்பட்டது.
ம்
அந்த வீழ்த்தப்பட்ட ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் பெறுவதற்கான பெற முடியாத அளவிற்கான சண்டைகள் தான் இந்த சண்டைகள். இன்னும் குறிப்பாக சொல்வதென்றால் பாண்டியர்களுடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டது. பாண்டியர்களுடைய ஆட்சியை வீழ்த்தியது யார் என்று எல்லாருக்கும் தெரியும். தெலுங்கு மன்னர்கள், தெலுங்கு நாயக்கர் சமுதாய அவங்க தான் வந்து பாண்டியர்களை வீழ்த்துறாங்க. அந்த வீழ்த்துறதுக்கு துணை போன ஒரு சமூகம் பூர்வகுடி தமிழர்களாகவும் பாண்டியர்களாகவும் இருந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை ஒடுக்குவதற்கு அன்றிலிருந்தே ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒடுக்குவதற்கும் ஒடுக்குமுறை முறையை எதிர்த்து போராடுவதும் தான் இந்த தென் தமிழகத்தில் வந்து நடைபெறுகின்ற ஒரு சண்டைக்கான மூலம். அதுதான்.
சரி.
ஆமா
அப்போ அதற்கான அடிப்படை காரணம் வந்து நீங்க சொல்ல வர்றத பார்த்தா ஜாதி தான் மெயினா பார்க்கப்படுது இல்லையா?
ஆமா சாதி என்று இன்னைக்கு பார்க்கப்பட்டாலும் இன்னைக்கு வந்து அது சாதி ரீதியான ஒடுக்குமுறையா வந்து மாறி போச்சு. ஆனா தமிழர்கள் வந்து அதிகாரம் நிலை நோக்கி நகரக்கூடாது அப்படிங்கிறதா அதனுடைய அடிப்படை. அப்ப ஆட்சியை இழந்த, நிலத்தை இழந்த, அதிகாரத்தை இழந்த இந்த மக்கள் வந்து எந்த வகையிலும் தன்னுடைய உரிமைகளுக்காக போராடிவிடக் கூடாது என்று அந்த ஆளுகின்ற வர்க்கங்கள், ஆளுகின்ற கும்பல்கள் என்ன பண்றான்னா வந்து ஒரு அடியாட் படைகளை வந்து இவர்களுக்கு எதிராக நியமிக்கிறான். அப்ப இன்னும் நம்ம எளிமையா நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆட்சி முறைகளுக்கும் ஒரு தத்துவம் ஒண்ணு இருக்குது.
ம்
அது அந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் அந்த ஆட்சி முறைகள் வந்து நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு அரபு நாடுகள்ல பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுடைய சட்டம். அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா சவுக்கால் அடிக்கிறாங்க, அந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்குறாங்க இல்லையா?
ம்
அந்த மாதிரி அது அது இஸ்லாமியர்களுடைய அந்த மத அடிப்படையிலான ஒரு ஆட்சி முறை. அப்போ இந்திய அரசு எப்படி இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு, எந்த தத்துவத்தின் அடிப்படையில இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இயங்கிட்டு இருக்கு. சட்டம் தான் இன்னைக்கு இது தத்துவம். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதுதான் அரசும் அரசு எந்திரங்களும் செய்யக்கூடிய வேலைகள் இல்லையா? அப்போ இந்த பாண்டியர்களுடைய ஆட்சி முறை எப்படி இருந்ததுன்னா அறமாக இருந்தது.
ம் ம்
அதுதான் வந்து சங்ககால இலக்கியங்கள்லாம் சொல்லுது. ஒரு சண்டை போட்டால் கூட இந்த புறநானூற்றுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சண்டைகளை கூட வந்து அறத்தோட செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுது. தமிழர்களுடைய ஆட்சி முறை அப்படித்தான். அப்ப தமிழர்களுடைய ஆட்சி முறை என்பது அறம். அந்த அறம் தான் அவர்களுக்கு தத்துவம். தமிழர்களுக்கு என்ன தத்துவம் ஆட்சி முறைகள் அப்படின்னா அறம் தான். அப்போ தமிழர்களுடைய ஆட்சியை வீழ்த்திட்டு வரக்கூடிய வந்தேரிகள் கும்பல்கள் என்ன பண்றான்னா அவனுக்கு ஒரு தத்துவம் இருக்கு இல்லையா? அந்த தத்துவத்தை வந்து நம்ம கிட்ட திணிக்கிறான்.
ம்
அந்த தத்துவம் தான் சனாதனம் என்கின்ற தத்துவம். இந்த சனாதனம் என்பது என்னன்னா பிறப்பின் அடிப்படையில் எல்லாம் ஏற்றத்தாழ்வுதான் என்று அது கற்பிக்கிறது.
அந்த சனாதனம் வந்து இந்த அரசை வீழ்த்திருச்சு அப்படின்னு சொல்ல வரீங்க.
அப்போ இவன் சனாதனம் வந்து வீழ்த்தல, ஆஹ் நம்மளை வீழ்த்திட்டு சனாதனத்தை வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரான்.
ம்
அதான் அந்த மனு மனு நீதி மனு தர்மம்னா மனு என்ன என்ன சொல்லுது?
ம்
மனு தர்மம் என்ன சொல்லுது? சூத்திரன், வை சத்திரியன், வைசியன், பிராமணன் என்று இந்த நாலு வர்ணத்தை சொல்லி ஒருத்தன் மேலானவன், ஒருத்தன் நெத்தியில பிறந்தவன், ஒருத்தன் தலையில பிறந்தவன், ஒருத்தன் முட்டிக்கு கீழே பிறந்தவன் என்னெல்லாம் சொல்லி ஒரு ஏமாத்து தத்துவம் வந்து நம்மளை ஆட்சி நடத்துது. அப்ப இந்த ஏமாத்து தத்துவம் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளை வந்து கேள்வி கேட்க விடாமல் அது தடுக்குது. அப்ப பூர்வக்குடி மக்கள், ஆட்சியை இழந்த மக்களை இந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் நம்ம நம்மளை நசுக்கிறான், ஒடுக்குறான்.
ம்
அப்ப கேள்வி கேட்கக்கூடாது.
ம்
உழைப்பாளி உழைச்சிக்கிட்டு தான் இருக்கணும், விவசாயம் செய்யறவன் விவசாயம் செய்துட்டு தான் இருக்கணும், மண்பாண்டம் செய்வன் மண்பாண்டம் செஞ்சுட்டு தான் இருக்கணும்.
ம்
எவனும் ஆட்சி அதிகாரத்தை பற்றி பேசாத, உனக்கு நியமிக்கப்பட்டது அதுதான், உன் உன் தலைவிதி அதுதான் என்று சொல்லக்கூடியதான் இந்த சனாதன மனு தர்மங்கிறது. அப்ப இந்த தத்துவத்தை தான் யாரு நடைமுறைப்படுத்தினா அப்படின்னா இந்த தெலுங்கு மன்னர்கள், தெலுங்கு பாளையப்பட்டுக்காரர்கள் வந்து நடைமுறைப்படுத்தணும். அப்ப இதை நடைமுறைப்படுத்தணும்னா ஒரு கருவி வேணும் இல்லையா? இப்ப சட்டம் போட்டுட்டான், கவர்மெண்ட் சட்டம் இருக்கு.
ம்
அப்ப சட்டத்தை மீறுபவர்களை வந்து யாரை வச்சு வந்து சட்டத்தை மீறுபவர்களை வந்து பிடிச்சு ஜெயிலுக்குள்ள போடுறான்? காவல்துறை வச்சு போடுறான். அப்ப பாண்டியர்களுடைய ஆட்சி வீழ்ந்து வீழ்த்தப்பட்ட மக்கள் வந்து அடிமைப்படுத்துவதற்கு அல்லது அந்த சட்ட அந்த சனாதன சட்டத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு என்ன பண்றான்னா ஒரு அடியாட்படையை உருவாக்குறான்.
ம்
அந்த அடியாட்படை தான் சாதிய மேலாதிக்கத்தை உள்வாங்கி கொண்ட ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த கும்பல். அவன் என்ன பண்றான்னா தமிழர்கள் வந்து கேள்வி எழுப்பக்கூடாது, தமிழர்கள் வந்து உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை சாதி ரீதியான ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாக்குறான். அப்ப இந்த சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள் தான் இன்றைக்கு இந்த பிரச்சனைகளுக்கு தென் தமிழகம் பதட்டமாக இருப்பதற்கு காரணம் இந்த இந்த சிக்கல் தான். இந்த அடிப்படை பிரச்சனைகளை வந்து நாம் புரிந்துக்கணும். அப்ப தமிழர்கள் வந்து என்றைக்குமே தன்னுடைய தோல்விகளை ஒப்புக்கொள்ளாதவர்கள்.
ம்.
தன்னுடைய எப்படி வீழ்ந்தாலும் மீண்டும் மீண்டும் தமிழர்கள் வந்து அடிப்பான். அவன் வந்து அவருடைய மரபு அதுதான். தன்னுடைய ஆட்சியை பிடிப்பதற்கு, தன்னை நிலைநிறுத்துவதற்கு மீண்டும் மீண்டும் வருவான், இது வீழ்ந்தாலும் மீண்டும் வருவான் என்பதை போல இன்றைக்கு இந்த பாண்டியர் சமுதாயத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இன்றைக்கு மீண்டு கொண்டிருக்கிறது. வரலாற்று ரீதியாகவும் இது போன்ற அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் அரசினுடைய பயங்கரவாதத்திற்கு எதிராகவும் இன்றைக்கு இந்த சமுதாயம் உண்மையான பாண்டியர் என்பதால் மீட்டுருவாக்கம் மீட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
பட்டியல் வெளியேற்றத்தின் தற்போதைய நிலவரம் என்னங்க ஐயா? அதற்கான ஏற்பாடுகள் இப்ப எப்படி போய்கிட்டு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமா, அதாவது பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு எழுபத்தி ஆறு சாதிங்க. அந்த எழுபத்தி ஆறு சாதியில வந்து ஏழு உட்பிரிவுகள் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி பெயர் அரசாணை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இப்ப இதுல இருந்து ரிமூவ் பண்ணணும், எங்களை ரிமூவ் பண்ணி வந்து வேறு பட்டியல்கள் அடக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து தொடர்ச்சியாக என்றைக்கு பட்டியல்கள் உருவாச்சோ அன்றையிலிருந்தே இந்த மக்கள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த அடிப்படையில இது இது வந்து ஒரு அரசு வந்து பாராமுகமாத்தான் இந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனுடைய கோரிக்கையை பரிசீலனை பண்ணுவதே இல்லை என்ற நிலையில தான் இதுவரைக்கும் இருக்குது.
ம்.
அப்போ சென்ற ஆட்சியில் வந்து மத்திய அரசாக இருந்த பிஜேபி, இப்பவும் மத்திய அரசு பிஜேபி தான். அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த கோரிக்கைகளை வந்து நாங்க ஏற்றுக்கிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா பெயர் அரசாணை என்கின்ற அந்த இதை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஏன் நிறைவேற்ற முடியல, நிறைவேற்றல அப்படின்னா அதுக்கு பல்வேறு சிக்கல் இருக்கு.
ம்.
ஆனால் அவர்கள் நினைத்தால், மத்திய அரசு நினைத்தால் இதை செய்ய முடியும். ஆனாலும் இது வந்து அரசியல் தான் முதன்மையாக இருக்கிறது அப்படிங்கிறதால தான் வந்து இன்னைக்கு மாறிக்கிட்டே போகுது. இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து காலதாமதமாகி போ போய்கிட்டே இருக்குது. இதுல ரெண்டு வகையான ஒரு அரசியல் இருக்குது. அதாவது பட்டியல் என்பது வந்து ஒரு வகைப்படுத்தப்பட்ட ஒரு சாதிகளுடைய தொகுப்பு. இது என்ன எல்லா பட்டியல்களும் எடுத்துக்கலாம், எம்பிசி, பிசி, ஓபிசி, இது எல்லாமே பல சாதிகளுடைய கூட்டு.
ம். ம்.
ஆனா இந்த ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படிங்கிற அந்த பட்டியல்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா அதுல வந்து ஒரு அரசியல் உண்மையாக நடக்கத்தான் செய்யுது. அதை என்ன பண்றான்னா தமிழ்நாடு அரசு என்ன மொழிபெயர்ப்புன்ற பேர்ல என்ன பண்றான்னா ஆதி திராவிடர்னு சொல்றான். அப்ப ஆதி திராவிடர் நல ஆணையம் இந்த மாதிரியான அது மொழிபெயர்ப்பே தவறான மொழிபெயர்ப்பு.
அது மொழிபெயர்ப்புன்னு கூட சொல்ல முடியாது. அப்ப ஆதி திராவிடர் என்று ஒரு சமுதாயமே இருக்குது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து குழப்பி அதை அவர்களை தலித்துன்னு சொல்லி அவர்கள் அவர்களுக்கு தான் எல்லா சலுகையும் கிடைக்குது என்பதை போன்ற ஒரு மாய தோற்றம், இதுவெல்லாம் ஒரு அரசியல் லாபி வந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப இதை வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் ஏற்றுக்கல. எங்கள் எங்களுக்கான உரிமைகள் என்பது எங்களை தனித்து அடையாளப்படுத்தணும். அந்த அடையாளம் என்பதுதான் இன்றைக்கு அடையாள அரசியல் தான் உலகமெங்கும் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே அங்கீகார அரசியல் தானே. உலகம் நாடுகள் முழுக்க முழுக்க அங்கீகார அரசியல் தான்.
ம்.
ஏன் வீழ ஈழத்தில் வந்து விடுதலை புலிகள் நடத்தியது கூட அங்கீகார அரசியல் தான்.
ம். ம்.
அங்க தனி நாடு நடத்திக்கிட்டு இருந்தாங்க புலிகள். தனி நாடு, தனி பணம் அவர்களுக்கு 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 தொழிற்சாலைகள் நடத்தினாங்க. உலகமெங்கும் அவர்களுடைய அந்த நெட்வொர்க்குகள் வந்து பறந்து விரிந்திருந்தது. ஆனா உலக நாடுகள்லாம் எங்களை ஒரு நாடா அங்கீகரிக்கணும்னு சொல்லி அங்கீகரிக்கிறதுக்கான போராட்டம் தான் நடந்ததே தவிர அவர்கள் வந்து எங்களுக்கு நாடு உருவாக்கி கொடுங்கன்னு யார்ட்டையும் கேட்கல, பிச்சை கேட்கல.
ம். ம்.
அப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து எங்களை தனித்து அடையாளப்படுத்த வேண்டும். ஏன்னா பல்வேறு வரலாறுகள் அடங்கிய ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான். வரலாறு முழுக்க சங்க இலக்கியங்கள் தொடங்கி லட்சக்கணக்கான ஆண்டுகளுடைய தொடர்ச்சி தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இதை வந்து ஆய்வாளர்களும் சொல்லியிருக்கிறாங்க, வரலாற்று உண்மையும் அதுதான். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் நம்ம இருக்க முடியாது. அப்ப இந்த பட்டியல்கள் என்பது எங்களுக்கு வந்து ஒரு சிறையாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது நியாயமான கோரிக்கையும் கூட. இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து எந்த ப்ராசஸும் நடக்கல அப்படிங்கிறதா உண்மை. எந்த ஒரு நகர்வும் இல்லை. ஆளாளுக்கு வந்து இயக்கங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இது குறித்த எந்த நகர்வும் இல்லை. அத அந்த வகை
இனி வர்ற காலங்களே இனி வர்ற காலங்களையாவது தேவேந்திர குல அமைப்புகள் எல்லாமே, அதாவது ஒத்த கருத்துடைய அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்து பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது வாய்ப்புகள் இருக்கா என்பதை தாண்டி இன்னும் வர காலங்கள்ல பட்டியல்களே இருக்காது என்பது என்னுடைய கணிப்பு. ஏனென்று சொன்னால் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க மத்திய அரசு.
ம். ஆ.
அதாவது பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடை வந்து அமல்படுத்திட்டாங்க இன்னைக்கு. அப்போ இந்த பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்பது சமூக நீதிக்கு எதிரானது.
சரி.
சமூக அநீதி இழைக்கப்பட்ட சமூகங்களை ஒருங்கிணைத்துதான் இந்த இடஒதுக்கீடு, அவர்களுக்கான பொருளாதார உதவிகள் இதெல்லாம் மே மேற்கொள்ளப்படுது அரசால. அப்போ எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்துட்டாலே என்ன நடக்கும் அப்படின்னா, என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு சமூகம் வந்து பிறப்பின் அடிப்படையில் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை வந்து இந்த அமைப்பு முறைகள்ல இருக்குது. அப்ப அவன் கம்ஃபர்டபுளா இருந்துகிட்டு எல்லாத்தையும் அனுபவிக்கிறான்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சமூகம் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துல இருந்து கீழே இருக்கக்கூடிய பதவிகள் வரைக்கும், அரசு அரசு பதவிகள் வரைக்கும் இன்னைக்கு அவன் அவனுடைய ஆட்சி தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அரசனுடைய கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய இடத்தில் இன்றைக்கு பெரும்பான்மையான இருப்பவர்கள் வந்து இந்த பிராமண சாதியை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க, உச்சபட்ச நிலைகள்ல இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், அதுலயும் வந்து பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுன்னு அவங்களுக்கு போனா இது இது எந்த எப்படி நம்ம இதை ஏத்துக்கிற, எப்படி சொல்ல இதுன்னு தெரியல. ஆகவே நம்ம என்ன பண்றோம்னா இந்த பட்டியல்களையே சுத்தி சுத்தி வர்றோம். ஆனா இது இந்த இத இத வந்து நம்ம அதாவது ஒரு பக்கம் டைவர்ட் பண்ணி திசை திருப்பி நம்மள இவன் என்ன பண்றான்னா எல்லா வசதியும் அனுபவிச்சுட்டு இருக்கிறான், எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறான்.
ம்.
இந்த யாரும் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனை பத்தி யாரும் கேள்வி எழுப்பலையே, எல்லாரும் அதை ஆரம்பிச்சுட்டாங்களே.
ம், ம்.
அப்போ எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் என்னைக்கு உருவாச்சோ அன்னைக்கே இந்த பட்டியல்கள், சமூக நீதி எல்லாமே போச்சு.
ம்.
அப்போ நம்ம நான் என்ன சொல்றேன்னா இந்த இந்த விஷயங்கள்லாம் தூக்கி தூர எறிஞ்சிட்டு பட்டியல் அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்து நம்ம கோரிக்கையா வச்சா கூட இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள்ல எந்த பட்டியல்களுமே இருக்காது. பணம் இருக்கிறவனுக்கு வந்து இடஒதுக்கீடு இல்ல, பணம் இல்லாதவனுக்கு இடஒதுக்கீடோ மற்ற விஷயங்களோ இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். அதை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
அப்ப இதுக்கு தகுந்தாற் போல நம்ம சமுதாயம் இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. அப்ப ஒரே இந்த பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் சொல்லிக்கிட்டு இப்படியே இருக்கிறது வந்து நம்ம போற பாதைகளை மறந்துடுவோம். அரசியல் அதிகாரம் நோக்கி போகக்கூடிய பாதைகளை மறைப்பதற்கும் அதை வந்து டைவர்ட் பண்றதுக்குமான வழியாகத்தான் இது இருக்குமே தவிர இனிமே இது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். ஆ, சரிங்க. ஆ, காவல் நிலையத்துல மள்ளர் மீட்பு களத்தின் தலைவர் திரு செந்தில் மள்ளர் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு.
ஆ
தற்போது அந்த வழக்கு எந்த நிலையில இருக்குங்கய்யா?
அதாவது கடந்த ஒன்றாம் தேதி, டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து நெல்லையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துறது யாருன்னா மள்ளர் பேராயத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் தான் ஒருங்கிணைத்து நடத்துறாரு.
ம். ம்.
அப்படி நடத்துகின்ற போது அது எதற்காக அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுதுன்னா, தென் தமிழகத்தில் நடைபெறுகின்ற தொடர் படுகொலைகளை, சாதி ரீதியாக நடக்கக்கூடிய படுகொலைகளை கண்டித்து தான் அந்த இது நடக்குது.
ம்.
ஒரு சமூக நீதி குழு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சு நடக்குது அது. அப்ப அதில் வந்து செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து கடைசியாக கலந்து கொண்டு அவர் பேசுகிறார்.
ம்.
பேசும்போது வரலாற்றின் அடிப்படையில் ஏற்கனவே அவர் வந்து ஒரு எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளரும் கூட. அப்ப அவர் தரவுகளின் அடிப்படையில் சில விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டி பேசுறாரு. அப்படி பேசுகின்ற போது அது ஒரு சமுதாயத்திற்கு எதிராக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா வழக்கு போடுவதற்கு எல்லா இடங்களிலும் அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் அழுத்தம் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில நெல்லையிலோட
அவர் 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 வரலாற்று ரீதியா உண்மையத்தான் பேசியிருக்கிறார். அப்போ
நிச்சயமா நிச்சயமா ஆமா, அது சான்று இருக்குன்னு சொல்றாருல்ல. நீங்க வந்து அவர் சொல்லும் போதே இந்த இந்த சான்றின் அடிப்படையில நான் பேசுறேன்னு அவர் சொல்றாரு.
ம் ம்
அப்ப அதை மேற்கோள் காட்டி தான் அதை பேசுறாரு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா வந்து அதை அவரை வந்து எதிர்ப்பவர்கள் வந்து நீங்க த தர்க்க ரீதியாக நீங்க ஒரு டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து அதை வந்து மறுக்கலாம், அதில் தவறில்லை. ஆனா அது வந்து காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க, சட்ட ரீதியா சந்திப்பாங்க, அதுல மாற்ற கருத்து இல்லை.
ம்
அப்ப இந்த நிலையில என்ன பண்றாருன்னா இவர் வந்து இவர் மீது வழக்கு பதிவு செய்து இவர் தே தேடப்படும் போது இவர் என்ன செய்யறாருன்னா வெளியில போயிடுறாரு. வெளியில போய் முன்ஜாமீன் போடுறாரு. வழக்கை வந்து சட்ட ரீதி அணுகுவதற்காக முன்பிணை வந்து போடுறாங்க.
ம்
முன்பிணை வந்து மறுக்கப்படுது.
ம் ம்
மறுக்கப்படும் போது மீண்டும் ஒரு இரண்டு முறை முன்பிணை போட்டாரு, மறுக்கப்பட்டுச்சு. இப்ப வந்து மறுபடியும் முன்பிணை போடப்பட்டது. மூன்றாம் தேதி வரக்கூடிய மூன்றாம் தேதி வந்து விசாரணை வருகிறது. மூன்றாம் தேதி நிச்சயமாக அவருக்கு முன்பிணை கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில வந்து இந்த வழக்கு வந்து அவர் மீது போடப்பட்டு இப்பொழுது முன்பிணைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ம்
தற்போது திரு செந்தில் மல்லர் அவர்களின் நிலவரம் என்னங்க ஐயா? அவர் தற்போது எந்த நிலையில அவருடைய
ஆமா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியுது. அதாவது ஒரு வாட்ஸ்அப் தளத்துல வந்து ஒரு பதிவு ஒண்ணு வருது. செந்தில் மல்லர் அவர்கள் கேரளாவில் ஒரு விடுதியில் ஒரு த முடிவெடுத்து விட்டார் என்று சொல்லி தற்கொலை செய்து கொண்டார் என்றுதான் அந்த ஒரு வாட்ஸ்அப் தளத்தில் அந்த செய்தி வந்தது. அது செய்தி திட்டமிட்டு பரப்பக்கூடிய செய்தி அது. அதில் வந்து உண்மை இல்லை என்பதுதான் நாம் விசாரித்த வகையில் அவருடைய வழக்கறிஞருக்கு வந்து நம்ம போன் போட்டு இந்த விஷயங்கள்லாம் கேட்டோம். அப்படி அதை அதையும் அதை கண்டிப்பாக வதந்தி.
அது முற்றிலும் அப்ப வதந்தி, அந்த செய்தி வதந்தி தான். ம்
அதையும் தாண்டி இப்ப வந்து செந்தில் மல்லர் அவர்கள் தற்கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அவர் கோழை அல்ல. அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தையே எதிர்த்து அவர் வந்து கைது ஆகல.
ம்
அந்த அவர் தேடப்படும் போது கூட ஜெயலலிதா கா காலகட்டத்துல ஜெயலலிதா வந்து அன்னைக்கு ஆட்சியில் இருக்கும்போது மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகம் வந்து எழுதப்படுது.
ம் ம்
அப்படி எழுதி வந்து வெளியிடும் போது அதுக்கு வந்து தடை விதித்து தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து இவர் மீது பாயுது. அப்போ இவருடைய மாமனார் வந்து கைது செய்யப்படுறாரு, அவருடைய குடும்பமும் வந்து அலைக்கழிக்கப்படுது. அப்ப அந்த நிலையில இவர் என்ன பண்றாருன்னா தலைமறைவாகி முன்பணி இதே போலதான் முன்பணி போட்டு வழக்கை வந்து சட்ட ரீதியாக சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த நிலையில அந்த நிலையில வந்து அவர் கைதாகவே இல்லை, முன்பிணை போட்டு தான் வெளியே வெளியே வந்தார்.
ம்.
மேலும் வந்து அந்த புத்தகத்தின் மீதான தடையை உடைத்து அந்த புத்தகத்தினுடைய உண்மை தன்மை இருக்கிறது என்ற காரணத்தினால் வந்து அந்த புத்தகத்தினுடைய தடையும் வந்து உடைபட்டது. அப்ப ஏற்கனவே அதுக்கு முன்னுதாரணம் இருக்குது. பல தடைகளை சந்தித்துதான் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து களத்துல நிற்கிறாரு. தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவர் கோழை அல்ல. இந்த கோழைகள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில அறிவிலிகள் வந்து இது போன்ற விஷமத்தனமான விஷயங்களை பரப்பி ஒரு க கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கான ஒரு சதி செயல் வந்து இவங்க ஈடுபடுறாங்க.
நிச்சயம்.
அது யாருன்னு பார்த்து இந்த அரசு கடும் நடவடிக்கை வந்து அவர்கள் மீது எடுக்க வேண்டும். அந்த தளம் வந்து ஒரு தேவர் புகழ் பாடும் தளம் என்ற ஒரு வாட்ஸ்அப் தளத்துல தான் அந்த செய்தி வந்து பரப்பப்பட்டிருக்குது. அந்த தளத்தில் உள்ளவர்களே அந்த அட்மினை வந்து கண்டுபிடிச்சு எந்த வகையில் இந்த செய்தி பரப்பப்பட்டுச்சு, அதனுடைய பின்னணி என்ன என்பது குறித்து தமிழ்நாடு அரசு ஒரு ஆழ்ந்த ஒரு விரிவான விசாரணை வந்து செய்யணும்.
ம்.
செந்தில் மள்ளர் என்பவர் வந்து ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாயத்தினுடைய பிரதிநிதி என்பதை வந்து இந்த அரசு புரிஞ்சுக்கிட்டு இது போன்ற அவதூறு பரப்புபவர்கள் அவர் அவர் மீது போடப்பட்ட வழக்கிற்கு அவர் சட்ட ரீதியாக எதிர்கொண்டு வருகிறார். அவர் முன்பிணை கேட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். அவர் வந்து ஓடி ஒளியல, அங்கங்க வந்து அதாவது சட்டத்துக்கு புறம்பா எதுவும் செய்யல, சட்டப்படி நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்.
ம், ம்.
மூன்றாம் தேதி பிணை தொடர்பாக அதுக்கு விசாரணைக்கு வருகிறது. நீதிமன்றம் முடிவெடுக்கும். நீதிமன்றம் அவருக்கு பிணை கொடுக்கவா இல்லையான்னு நீதிமன்றம் முடிவெடுக்கும். நிச்சயமாக இரண்டு முறை நிராகரிக்கப்பட்டு இந்த இந்த முறை வந்து பிணை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த வகையில வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த வகையில அவர் வந்து இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புவது என்பது இது வந்து சமூக விரோத செயல். இது வந்து ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு செயலாத்தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்குது. இது வன்மையாக வந்து இந்த விஷயத்தை கண்டிக்கணும். காவல்துறையும் யார் இது விஷயத்தை பரப்புகிறார்கள் என்ற வந்து கண்டுபிடித்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி டி கே வி ராஜா ஊடகத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன்.
நிச்சயம் ஐயா. அதாவது பாரத ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை இருக்காங்கல்ல, அவங்க வந்து தங்களுடைய தன்னுடைய உடல்ல சாட்டையால அடிக்கிறதுக்கான காரணம் என்ன? அது இப்ப ஒரு செய்தியா போய்கிட்டு இருக்கு. அவர் நேற்று முன்தினம் சாட்டையால அடிச்சுட்டாரு. அத பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஆமா, அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு மாணவி பாலியல் துன்புறுத்துக்கு உள்ளாகிறாங்க. அதை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி வந்து பல்வேறு வகையில வந்து எல்லா அமைப்புகளும் போராட்டம் நடத்துறாங்க, கேள்வி எழுப்புறாங்க. அது குறித்து வந்து காவல்துறையும் உரிய விசாரணை நடத்தி அது குறித்து வந்து எஃப்ஐஆர் என்பது கூட கசிந்து வெளியே வந்து அது எந்த வகையில வந்து அந்த சம்பவம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அது வெளியே வந்தது கூட அரசு வந்து அவங்களுக்கு நிவாரணமா பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில வந்து அரசு சட்ட ரீதியான நடைமுறைகள் நடந்துட்டு இருக்குது.
அண்ணாமலை பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அந்த செயல் வந்து ஒரு கோமாளித்தனமான செயலாக தான் நம்ம பார்க்க வேண்டியது. அது ஒரு ஐபிஎஸ் படிச்சிருக்கிறாரு, ஐபிஎஸ் படிச்சு பிஜேபியினுடைய தலைவராக வந்திருக்கிறாரு. பிஜேபி வந்து
இது இது எதுக்காக பண்ணிருப்பாரு அப்படின்றது உங்களுடைய உங்களுடைய பார்வை என்ன? அது எதுக்காக
அதாவது ஒரு கவன ஈர்ப்பு தான். அதாவது இது ஒரு கோமாளித்தனமான கம கவன ஈர்ப்பு. எல்லாரும் அண்ணாமலையை திரும்பி பார்க்கணும்.
ம்.
ஏன்னா லண்டன் போயிட்டு வந்திருக்கிறாரு அவரு.
ஆ
லண்டன் போயிட்டு அரசியல்லாம் வந்து கத்துக்கிட்டு வந்திருக்காரு, உலக அரசியலை கத்துட்டு வந்திருக்காரு.
ஆ
அப்ப அங்க லண்டன்ல வந்து என்ன சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னா, நீங்க போய் வித்தியாசமா வந்து போராட்டம் பண்ணாதான் மக்கள் எல்லாம் உங்களை திரும்பி பார்ப்பாங்க, உங்களெல்லாம் செய்தி சேனல்லாம் உங்களை திரும்பி பார்க்கும், வார கணக்குல உங்களை பத்தி செய்தி வரும்.
ம்
அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த கோமாளித்தனமான வேஷங்கள்லாம் போட்டு தெரியணும் அப்படின்ற மாதிரி லண்டன்ல யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. நீங்க தான் அங்க போய் தமிழ்நாட்டுல போய் உங்களுடைய அரசியல் தான் டாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு லண்டன்ல வந்து யாரோ ஒரு ஆள் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஆ
அப்போ வந்து இவரு நேரா வராரு. ஓ, இப்படி பண்ணதான் நம்ம வந்து அரசியல் பண்ண முடியுமோ அப்படின்னு என்ன பண்ணாருன்னா, ஒரு சவுக்கியை வச்சு மேல அடிச்சுக்கிறாரு.
ஆ
அது ஒரு டிரா அதாவது ஒரு டிராமா மாதிரி பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, அதுவும் கூட ஒரு விவாதமா போச்சு.
ஒரு
அதாவது அந்த சாட்டை கூட பஞ்சுல செஞ்சதா இல்ல தேங்காய் நார்ல செஞ்சதா அப்படின்னு கூட ஒரு விவாதம் போச்சு.
ம் அதாவது அந்த சாட்டை அடிப்பவர்கள் வந்து நான் நேரடியாக சந்திச்சு பேசியிருக்கிறேன். சாட்டை அடிப்பவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து அங்க நாடோடி குழுக்களா இருக்கிறாங்க.
ம் ம் ம்
தன்னை தன் உடம்புல வந்து சாட்டைகளை அடிச்சுக்கிட்டு வந்து பிச்சை கேட்பாங்க அங்கங்க போய்.
ம் ம்
இரண்டாவது இன்னொரு இடத்துல எங்க சாட்டை அடிப்பாங்க அப்படின்னா, நாடகம் வந்து இந்த டிராமா போடுவாங்க. அந்த வட மாவட்டங்கள்ல வந்து டிராமான்னு சொல்லிட்டு நாடகம் போடுவாங்க, பாரதம் கூத்து இந்த மாதிரிலாம். இந்த கூத்து கலைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த சாட்டையை வச்சு ஒருத்தர் மேல மேல அடிப்பாங்க, சவுண்டு வரும் நல்லா, ஆனா வந்து அது வலிக்காது. நான் இந்த சாட்டை அடி உள்ளானவர்கள்ட்ட நான் கேட்டேன், இந்த சாட்டையில உங்களை நீங்களே அடிச்சுக்கிறீங்களே, இது உங்களுக்கு வலிக்காதா அப்படின்னு கேட்டேன்.
ம்
அவர் சொன்ன பதில் என்னன்னா, சாட்டையால உடம்புல அடிக்கிறதுனால வலிக்காது எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வலியே இரு ஏற்பட்டா கூட
ம் ம்
தவறு வந்து ஒரு நிர்வாகம் செய்திருக்கிறது. ஒருத்தன் தவறு செஞ்சுட்டான், ஒரு மாநில தலைவரா இருக்கிறாரு, ஒரு கட்சியினுடைய பிரதிநிதியா இருக்கிறாரு.
ம்
இவர் என்ன செய்யணும்? இவர் சாட்டை எடுத்துட்டு போய் தவறு செஞ்சவனை அடிக்கணுமா அடிக்கூடாதா?
நிச்சயமா.
இவர் இவரே அடிச்சுக்கிட்டாச்சுன்னா அப்ப வந்து இன்னொரு இடத்துல வேற பிரச்சனை நடக்குது. சாட்டைக்கு பதிலா எவனாவது பெட்ரோலை இவர் கையில கொடுத்துட்டோம்னா இவர் என்ன பண்ணுவாரு?
ம்
இப்படி ஒண்ணு ஒண்ணு போய்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரு நாலு முளை கயிறை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த கயிறை வச்சுதான் அவங்க போராட்டத்தை நடத்தணும் அப்படின்ட்டு இவர் ஏதாவது பண்ணிக்கிறாரா?
ம் ம் ம்
ஒரு போராட்டம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு வந்து ஒரு தவ முன் தவறான முன் உதாரணம் தான் இந்த அண்ணாமலை அவருடைய அந்த இது. அது முழுக்க முழுக்க தன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அவர் செஞ்சிருக்காரே தவிர, ஆனால் அவருடைய நோக்கம் என்பது சரி. அந்த பிரச்சனையை வந்து அரசு கவனிக்கணும், அந்த பிரச்சனையை வந்து தீர்வு காணணும் என்று சொல்வது சரி. ஆனால் இது போன்ற கோமாளித்தனங்கள் என்பது வந்து அது ஏற்புடையதல்ல என்பதுதான் நம்முடைய கருத்து.
மணிப்பூர் பெண்கள், அந்த பெண்கள் பாலியல் பலாத்காரம் நடந்தப்ப கூட இவருடைய தலையீடு அதுல எல்லாம் இருந்தது.
ஆ
ஆனா இதுல இவ்வளவு ஆஹ் கவனத்தோட இந்த நீங்க சொல்ற மாதிரி கோமாளித்தனமான அந்த விஷயத்தை கையில எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நிறைய பேர் அவருடைய கருத்து.
ஆமா ஆமா மணிப்பூர்ல வந்து அவங்க ஆட்சி நடக்குது, அதனால கொஞ்சம் அமைக்கி வச்சுப்பாங்க.
ம் ம்
இங்க வந்து திமுக வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எக்ஸ்ட்ரீமா இன்னைக்கு வந்து ஒரு அஜெண்டா போட்டு செருப்பெல்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, நாங்க திமுக ஆட்சியை அகற்று அகற்றுகின்ற வரை நான் செருப்பு போட மாட்டேன்னு செருப்பு தூக்கி காமிக்காரு.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கோமாளித்தனமா இருக்குது. மக்கள் இதில் வந்து இதை ரசிக்க மாட்டாங்க. நீங்க வந்து ட்ரெண்டிங்ல இருக்கணும், செய்தியாக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெய்லி ஒன்று ஒன்று சட்டை போட மாட்டேன், அப்புறம் ஜட்டி போட மாட்டேன், இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க பின்னாடி நாய் தான் பின்னாடி வரும் விரட்டிக்கிட்டு. இப்படித்தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு தலைமைக்கான அந்த ஒரு அரசியல் அவங்களே இப்ப இவரை கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு அந்த கட்சிக்காரங்களை. இப்ப அந்த சாட்டையில அடிக்கிற அந்த இதை பாத்தீங்கன்னா வீடியோவை பின்னாடி வந்து ஒரு அஞ்சாறு பேர் நிக்கிறாங்க இவர் பின்னாடி.
ம் ம்
இவரு சாட்டையை சுழட்டி வந்து உடம்புல அடிக்கிறாரு. அப்படி அடிக்கும் போது பின்னாடி இருக்கிறவனே சிரிக்கிறான்.
ம்
அதை ஜூம் பண்ணி காட்டிருக்காங்க. அப்போ உங்களுடைய லட்சணம், உங்களுடைய போராட்ட அணுகுமுறை வந்து எப்படி இருக்கு பாருங்க. மக்களை திரட்டி பெண்களுக்கான பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு கோட்டையை மு முற்றுகையிடுங்க, முதலமைச்சர் நோக்கி போங்க, ஏன் இது வரைக்கும் முறையான விசாரணை நடத்தலன்னு சொல்லுங்க இல்லையா? இது போன்ற தன்னை முன்னிறுத்தி நடத்தக்கூடிய கோமாளித்தனம் என்பது அது தேவையற்றது. இன்னும் வருங்காலங்களில் அண்ணாமலை அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டால் நல்லது என்பதுதான் நம்முடைய கருத்து.
தங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள் ஐயா. இதுவரை நேர்காணலில் இணைந்திருந்தமைக்கு மிக்க நன்றி.
ஆஹ்
வணக்கம்.
நன்றி சகோதரி, வணக்கம், மகிழ்ச்சி, நன்றி.